பிளாக் தண்டர், ஆசியாவின் நம்பர் 1 தீம் பார்க்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். நீங்க சொந்தமா கார் வச்சிருக்கிறீங்களா? அதுக்கு மாசம் மாசம் இஎம்ஐ கட்ட முடியாம தடுமாறிட்டு இருக்கிறீங்களா? நீங்க தான் இந்த மோசடி கும்பலினுடைய டார்கெட். ஏற்கனவே இது போல சொந்த கார் வைத்திருந்து இஎம்ஐ கட்ட முடியாம நண்பர்கள் வழியாகவோ அல்லது வேற யாருடைய அறிமுகத்திலோ காரை நாள் வாடகைக்கு விட்டிருக்கிறேன் அப்படிங்கிற நபரா நீங்க? உங்களுடைய கார் உங்களுடைய கண் பார்வையில இருக்குதா? நீங்க வாடகைக்கு கொடுத்த நபர் வசம் அந்த கார் இப்போது வரைக்கும் இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறை உறுதிப்படுத்திக்கிங்க. ஏன்னா தமிழகம் முழுவதும் இது போல சொந்த கார் வைத்திருப்பவர்களை குறிவைத்து தான் ஒரு மாபெரும் மோசடி அரங்கேறி வந்திருக்கு. அது என்ன கதைங்கிறத வாங்க பேசலாம். நம்மளுடைய இந்த angusam aram சேனலுக்கு முதல் முறையாக பார்வையாளரா நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. கும்பகோணத்தை சேர்ந்தவர் இமானுவேல். அவருக்கு வேலை சென்னையில தான். ஒரு குறிப்பிட்ட ஹவுசிங் கம்பெனியில ஒரு 10 வருஷத்துக்கு மேல வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. பல்வேறு சைட்டுகளுக்கு பல்வேறு இடங்களுக்கு போக வேண்டியது இருக்குது. பைக்கிலே போய் முதுகு தெஞ்சு போகுது அப்படின்ட்டு சரி வாங்குற சம்பளத்துல கொஞ்சம் மாசம் இஎம்ஐ கட்டி ஒரு சொந்தமா கார் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. 2022 டாடா பஞ்ச் அப்படிங்கிற ஒரு பிராண்டு காரை ஒரு 9 லட்சம் ரூபாய்க்கு வாங்குறாரு. அதுவும் HDFC பேங்க்ல லோன் போட்டு தான் அதை வாங்குறாரு. ஒரு 1.5 வருஷம் அந்த காரை அவர் தன்னுடைய சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டும் வந்திருக்கிறாரு. மாசம் 13,500 ரூபா இஎம்ஐயும் தவறாம கட்டிட்டு வராரு. ஒரு எதிர்பாராத சூழல்ல அவர் சென்னையை விட்டு அவருடைய சொந்த ஊரான கும்பகோணத்துக்கு இடம்பெயர வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. அப்ப சென்னையில இருக்கும் பொழுதுதான் அந்த பணி நிமித்தமாகத்தான் அவருக்கு அந்த கார் பயன்பட்டது. ஊருக்கு போனதுக்கு அப்புறம் காரினுடைய பயன்பாடு அவ்வளவு இல்லை. வருமானமும் சென்னையில இருந்தது போல கும்பகோணத்துல அவருக்கு வருமானம் எதிர்பார்த்தது மாதிரி இருக்காது அப்படிங்கிற அடிப்படையில மாசம் 13,500 ரூபாய் இஎம்ஐ கட்டணுமே. அப்ப அந்த நேரத்துலதான் அவருடைய நண்பர்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில சென்னை வேளச்சேரியில இயங்கி வரக்கூடிய நிசா கார் டிராவல்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை அணுகிறாரு. அந்த நிறுவனத்துல நேர்லையும் போய் பேசுறாரு. இவருக்கு தெரிந்த அந்த தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி ஆன்லைன்ல சமூக வலைத்தளங்கள்ல அந்த நிசா கார் டிராவல்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் ஒரு நல்ல நிறுவனம் தானா அப்படிங்கிறத அவருடைய சொந்த மதிப்பீட்டின் அடிப்படையில ஒரு முடிவுக்கு வராரு. அது ஒரு 10 வருஷத்துக்கு மேல இயங்கிட்டு வரக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்குது, சரி நம்மளை ஏமாத்திட்டு போயிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலிருந்து இவருடைய காரை 2024 மார்ச்ல அந்த வேளச்சேரியில இருக்கக்கூடிய நிஷா கார் டிராவல்ஸ்ட வாடகைக்கு ஒப்படைக்கிறாரு. அதற்கு அந்த நிறுவனத்தின் சார்பில் ஒரு ஒப்பந்தமும் போடப்படுது. அந்த ஒப்பந்தத்தினுடைய சரத்து என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த நிஷா கார் டிராவல்ஸ் அப்படிங்கிற அந்த சேவை நிறுவனத்தோட இமானுவேல் ஒரு ஒப்பந்தமும் போடுறாரு. அது ப்ராப்பரா ஒப்பந்தமும் அவர்கள் போட்டு தந்திருக்கிறாங்க. அதனுடைய சரத்துகள் என்ன சொல்றாங்க, மாதந்தோறும் 20,000 ரூபாய் வாடகை ஒரு ஒரு மாசமும் 5ஆம் தேதிக்குள்ளார கொடுத்தரணும். அந்த காரினுடைய வழக்கமான பராமரிப்பு செலவுகளை அந்த காரை வைத்திருக்கக்கூடிய நிறுவனமே ஏத்துக்கணும். ஒரு மேஜரான செலவுகள் அப்படின்னு சொன்னா, அதாவது டயர்னுடைய தேய்மானம், அந்த என்ஜினுடைய தேய்மானம், இது போன்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அந்த டிராவல்ஸ் நிறுவனமும் காரினுடைய உரிமையாளரான இமானுவேலும் அதை சரிபாதி பங்கிட்டுக்கணும் அப்படின்ட்டு அந்த ஒப்பந்தத்தினுடைய சரத்துகள்லாம் அவ்வளவு தெளிவாகவும் போடப்பட்டிருக்கு. சரி, நம்ம கிட்ட காரை மட்டும் வாங்காம ஒரு 100 ரூபா பத்திரத்துல ஒரு அக்ரிமெண்ட்டும் நமக்கு வந்து அடிச்சு கொடுத்துருக்குறாங்களே, சரி நாணயமா தான் நடந்துப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையிலிருந்து காரை அவர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு கும்பகோணத்துக்கு வந்துடுறாரு. அவரு 2024 மார்ச்ல அந்த காரை ஒப்படைக்கிறாரு. 2025 ஏப்ரல் வரையிலான முதல் ஒரு வருட காலத்திற்கு அவருக்கு எந்த சிக்கலும் இல்லை. மாதந்தோறும் 5ஆம் தேதியானா டானு 20,000 ரூபாய் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு விழுந்துருது. அந்த ஒரு வருடத்தை கடந்த பிறகு அந்த மாத வாடகை கொடுக்கறதுல அந்த சம்பந்தப்பட்ட நிசா டிராவல்ஸ் நிறுவனம் தாமதப்படுத்துறாங்க. அப்ப இவர் ஒவ்வொரு முறையும் இந்த மாசம் என்ன வரலையே அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அதற்கு அவர்கள் காரணம் சொல்றாங்க, 5ஆம் தேதிங்கிறது 10 ஆகுது, 10ங்கிறது 15 ஆகுது. இது போல அந்த மாசத்தினுடைய ஒரு 2-3 தவணைகள்ல அந்த தொகையை அவங்க கொடுக்குறாங்க. அப்ப தாமதமா வந்தாலும் அந்த மாசத்துக்குள்ளார நமக்கு அந்த வாடகை பணம் வந்துருதே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலிருந்து இமானுவேல் அதை கடந்தும் போறாரு. ஒரு கட்டத்துல 2-3 மாதங்களுக்கு மேல அந்த வாடகை பணம் வராம நின்னு போகுது. அப்பதான் அவரு சுதாரிக்கிறாரு. நேர்ல அந்த நிசா கார் டிராவல்ஸ் நிறுவனத்திட்ட அப்ரோச் பண்றாரு. அதுக்கு அவங்க என்ன கதை சொல்றாங்கன்னா, உங்ககிட்ட இருந்து நாங்க காரை வாங்கினது உண்மை, உங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தது உண்மை, அந்த காரை நாங்க இங்கேயே நிப்பாட்டி வச்சுட்டு இருந்தோம்னா உங்களுக்கு நாங்க வாடகை கொடுக்க முடியாது, நீங்க காரை வாடகைக்கு எங்கள்கிட்ட விட்டுருக்கிறீங்க, நீங்க காரை வாடகைக்கு விட்டுருக்கிற மாதிரி நாங்க இன்னொரு நபருக்கு அந்த காரை வாடகைக்கு நாங்க கொடுத்துருக்குறோம், அதுபோல நாங்க ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்ட அந்த நபர் எங்களுக்கு முறையா அவருடைய அந்த மாத வாடகையை எங்களுக்கு தராம அலக்களிச்சிட்டு இருக்கிறாரு, இது ஒரு 6 மாசத்துக்கு மேல நடந்துட்டு இருக்குது, நாங்க போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், இருந்தாலும் உங்களுக்கு நாங்க நாணயமா அந்த பணத்தை கொடுக்கணுமேங்கிறதுக்காக தான் நாங்க கொஞ்சம் தாமதப்படுத்தினாலும் உங்களுக்கு அந்த மாத வாடகையை போட்டு விட்டுட்டு இருந்தோம், இனிமேலும் எங்களால முடியாது அப்படிங்கிற ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. சரி, அந்த கார் எங்க தான் இருக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸை கேட்டுட்டு அந்த கார் இருக்கக்கூடிய முகவரிக்கு நேரா போறாரு இம்மானுவேல். அங்க அவருடைய கார் ஒரு வீட்டின் முன்பாக நிற்குது. அந்த வீட்டினுடைய உரிமையாளர்கிட்ட இது என்னுடைய கார், இதை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. காரை நான் உன்கிட்ட வாங்கல, யார் என்கிட்ட காரை கொடுத்தாங்களோ அவங்கள என்கிட்ட வந்து வந்து பேச சொல்லு, நான் 2 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் பணம் பே பண்ணி தான் இந்த காரை நான் வாங்கி வச்சிருக்கிறேன், என் காசு 2 லட்ச ரூபாயை கொடுத்துட்டு காரை எடுத்துட்டு போ அப்படின்னு அவரு ஒரு புது கதை சொல்றாரு. அடுத்தது அவர் நேரா திரும்ப அந்த நிசா கார் டிராவல்ஸ் நிறுவனத்திட்ட என்ன இப்படி சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு கதையை சொல்றாரு. அதற்கு அவர்கள் இல்ல அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி ஒரு மலுப்பலான பதில சொல்றாங்க. சரி, எனக்கு இப்ப கார் வந்தாகணும், என் காரை கொடுக்கலனாலும் எனக்கு வேற காராவது கொடுங்க, எனக்கு தேவை இருக்கு அப்படின்னு இமானுவேல் நிர்பந்திக்கிறாரு. ஆனா அதற்கு அந்த நிசா டிராவல்ஸ் நிறுவனம் சம்மதிக்கல. அப்ப வேற வழி இல்லாம வேளச்சேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட்டுக்கு போறாரு இமானுவேல். அங்க போலீசார், என்ன கார் கேஸா, வா வா, ஆல்ரெடி 8 வந்துருச்சு, நீ 9வது கேஸ் எழுதி கொடுத்துட்டு போ அப்படின்னு ரொம்ப ஒரு அலட்சியமான ஒரு பதில சொல்றாங்க. சரி, போலீசாரும் இந்த கார் மேட்டர்ல ஒரு பெருசா ஆர்வம் காட்டல, அவர்கள் அந்த காரை மீட்டு தர மாதிரி இல்ல, நம்மளே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதை முயற்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிசா கார் டிராவல்ஸ் அந்த நிறுவனம் அவர்களுடைய கார்களை எங்க நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்க்கிங் ஏரியாவை அவர் தனிப்பட்ட முறையில கண்டறிகிறாரு. அங்க போனா வரிசையா ஒரு 10க்கு மேற்பட்ட கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து ஒரு காரை எடுக்கிறதுக்காக அந்த நிஷா கார் டிராவல்ஸினுடைய பிரதிநிதியான விஜயகுமார்ங்கிறவரு அங்க வராரு. அந்த விஜயகுமார் தான் இந்த இமானுவேல்ட்ட இருந்து இவருடைய காரை வெரிஃபை பண்ணி அந்த வாடகை ஒப்பந்தம் போடும் பொழுது உடன் இருந்தவர். அப்ப அவர்கிட்ட என் காரை கொடு, இல்ல என் காருக்கு பதிலா வேற ஏதாவது ஒரு காரை கொடு, எனக்கு ஏதாவது கார் இருந்தாதான் இந்த இடத்த விட்டு நகருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறாரு. அவரும் அவருடைய உரிமையாளருக்கு ஃபோன் பண்றாரு, பேசி பாக்குறாங்க, ஒன்னும் இல்லை. அப்ப இமானுவேல் அந்த இடத்துல தன்னுடைய கார் அல்லது தன்னுடைய காருக்கு மாற்றாக வேற ஒரு கார் இருந்தாதான் நகருவேன் அப்படின்னு விடாப்பிடியா இருந்ததுனால வேற வழி இல்லாம ஒரு காரை அவங்க கொடுத்து அனுப்புறாங்க. அந்த கார்ல அவருடைய குடும்பம் சகிதமா கும்பகோணத்துக்கு திரும்பிடுறாரு. கும்பகோணத்துல அவருக்கு வீட்டுக்கு முன்பாக காரை நிறுத்திட்டு உறங்க போறாரு. தூங்கி எந்திரிச்சு விடிஞ்சு பார்த்தா காரை காணும். காரை காணலன்னு சொல்லி கும்பகோணத்துல அவர் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கிறாரு. சென்னையில இருந்து தன்னுடைய காருக்கு மாற்றாக இன்னொரு காரை எடுத்துட்டு வந்த நிலையில அந்த கார் காணலன்னு கும்பகோணத்துல இமானுவேல் புகார் கொடுத்துட்டு காத்துட்டு இருந்த நேரத்துல சென்னை வேளச்சேரி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவருக்கு ஒரு அழைப்பு வருது. சரி, நம்ம ஏற்கனவே நம்ம காரை காணோன்னு சொல்லி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தோம், அது தொடர்பா விசாரிக்கிறதுக்கு தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இமானுவேல் ஆர்வமா அந்த அழைப்பை ஏற்கிறாரு. வேளச்சேரி போலீஸ்ன்னு பேசக்கூடிய வீரராகவன் அப்படிங்கிற ஒரு நபர் அவர்கிட்ட பேசுறாரு. சென்னையிலிருந்து நிஷா கார் டிராவல்ஸ் நிறுவனத்திடமிருந்து அதனுடைய ஊழியர் விஜயகுமார் அப்படிங்கிறவரை மிரட்டி நீங்க ஒரு காரை திருடிட்டு போயிட்டீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க, அது சம்பந்தமா விசாரிக்கணும், உடனே சென்னைக்கு கிளம்பி வாங்கன்னு அந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு போலீசார் சொல்றாரு. இமானுவேலுக்கு அதிர்ச்சியா இருக்குது. தன்னோட காரை நிஷா கார் டிராவல்ஸ் நிறுவனம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க, காரை திருப்பி தரலன்னு 10 நாளைக்கு முன்னாடி போலீஸ்ல கொடுத்த புகாருக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. அந்த காருக்கு மாற்றா அந்த நிறுவனத்தை நிர்பந்திச்சு ஒரு காரை வாங்கிட்டு வந்த இடத்துல காரை திருடிட்டு போனதா அந்த ஏமாற்று நிறுவனம் கொடுத்த புகாருக்கு போலீசார் இவ்வளவு விரைவா என்கொயரி நடத்துறாங்களே அப்படிங்கிற அந்த அதிர்ச்சியோட அவர் சென்னைக்கு கிளம்பி போறாரு. சென்னை கிளம்பி போறப்ப அந்த போலீஸ் நிலையத்துல தன்னை ஒரு திருடன் போல போலீசார் அணுகியதாக வேதனையை தெரிவிக்கிறார் இமானுவேல். தன்னோட காரை ஏமாத்தின அந்த நிஷா டிராவல்ஸ் நிறுவனத்தின் மேல போலீசார் இந்த கடுமையை காட்டல, மாறா பாதிக்கப்பட்ட என் மேலேயே ஏதோ நான் திருடிட்டு போயிட்டேங்கிற மாதிரி என் மேல அந்த கடுமையை காட்டுனாங்க அப்படிங்கிற தன்னுடைய அதிருப்தியை அவர் தெரிவிக்கிறார். அந்த இடத்துல போலீசார் நிஷா கார் டிராவல்ஸோட நீ அக்ரிமெண்ட் போட்டிருக்கிற, அது பிசினஸ், அது சிவில் மேட்ரு, அதுல நாங்க தலையிட முடியாது, அது திருடு போச்சுன்னு நாங்க எடுத்துக்க முடியாது, அதை நீ கோர்ட்ல பாத்துக்கோ, ஆனா இந்த காரை நீ திருடிட்டு போயிருக்கிற, இந்த காரை நீ ஒப்பட அப்படின்னு சொல்லி போலீசார் தன்னை நிர்பந்திச்சதாக அவர் சொல்றார். இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னு சொன்னா, கும்பகோணத்துல இவர் அந்த காரை நிறுத்தி இருந்தார் இல்லையா, அந்த கார் காணா போனதுன்னு சொல்லிட்டு கும்பகோணத்துல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தார் இல்லையா, அது நடந்த கதை என்னன்னு சொன்னா, காரை கொடுப்பது போல இமானுவேலுக்கு அந்த நிஷா கார் டிராவல்ஸ் நிறுவனத்தார் கொடுத்துட்றாங்க. ஏன்னா கொடுக்கலன்னா இமானுவேல் தகராறு பண்ணுவாரு, அதனால கொடுத்து அனுப்பிடுறாங்க. கூடவே அவர்கள் அது போன்று வாடகைக்கு விடப்படக்கூடிய எல்லா கார்களிலும் GPRS கருவியை பொருத்தி தான் வச்சிருக்கிறாங்க. அப்ப அதன் அடிப்படையில அந்த காரினுடைய உண்மையான உரிமையாளருக்கு அந்த GPRS லொகேஷனை ஷேர் பண்ணி, உன் கார் இங்க நிக்குது, நீ போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர்கள் அனுப்பி வைத்து தான் அந்த நிஷா கார் டிராவல்ஸ் நிறுவனத்தோட சில பிரதிநிதிகளும் அந்த காரினுடைய உரிமையாளரும் சேர்ந்து தான் கும்பகோணத்துல இமானுவேல் வீட்டுக்கு முன்பாக இருந்த காரை எடுத்துட்டு வந்திருக்காங்கிற தகவல் பிறகு தெரிய வருது. இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட இமானுவேல் சுட்டிக்காட்டக்கூடிய இரண்டு விஷயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது. ஒண்ணு, தன்னை அந்த நிஷா கார் டிராவல்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஏமாற்றி விட்டார்கள் அப்படின்னு ஒரு புகார் கொடுத்தும் போலீசார் அதன் மீது அக்கறை செலுத்தவில்லை. மாறாக அந்த நிஷா கார் டிராவல்ஸ் நிறுவனத்திற்கு ஆதரவாக அவர்களுடைய பிரதிநிதிகளை போல அந்த வேளச்சேரி போலீசார் செயல்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு, அந்த காரை அவர் ஒப்படைத்த போது அந்த நிஷா கார் டிராவல்ஸினுடைய தரப்பிலிருந்து பாதிக்கப்பட்ட இமானுவேலுக்கு போடப்பட்ட அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது அதனுடைய நிறுவன உரிமையாளர் முகமது பாரிஸ் அப்படிங்கிறவர் தான் கையெழுத்திட்டு இருக்கிறாரு. அவர் பெயர்ல தான் பத்திரம் பதிவாயிருக்குது. அவர் பெயர்ல தான் அந்த நிஷா கார் டிராவல்ஸினுடைய உரிமையாளர் முகமது பாரிஸ் அப்படிங்கிறது அந்த பத்திரத்துல பல்வேறு இடங்கள்ல இடம்பெற்றது. இவர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதும் முகமது பாரிஸ் அப்படிங்கிற நபருக்கு எதிராகத்தான் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கிறாரு. ஆனா போலீசார் இந்த கம்ப்ளைண்ட்டை நீ இப்படி கொடுக்க கூடாது, நாங்க சொல்ற மாதிரி இந்த கம்ப்ளைண்ட் இப்படி எழுதி கொடு அப்படின்னு சொல்லி மாற்றி எழுதி வாங்கியதாகவும், அதன் அடிப்படையில போலீசார் தான் கொடுத்த அந்த புகாருக்கு போலீசார் வழங்கிய அந்த CSR காப்பில அந்த நிஷா கார் டிராவல்ஸினுடைய உரிமையாளர் சம்சுதீன் அப்படிங்கிற ஒரு நபரை போட்டு அவருக்கு எதிராக தான் இந்த வழக்கை அவங்க பதிவு செய்திருப்பதாகவும் அவர் இந்த இடத்துல ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இந்த விவகாரத்துல இந்த நிஷா கார் டிராவல்ஸ் அதனுடைய மோசடிங்கிறது அந்த வேளச்சேரி போலீசார் தொடக்கத்துல சொன்னது போல ஏற்கனவே 8 கம்ப்ளைண்ட், நீ 9வது கம்ப்ளைண்ட்னு சொன்ன போல இந்த 9 புகார்களினுடைய நிலை என்ன குறித்தும் இந்த இமானுவேல் குறிப்பாக குற்றம் சாட்டக்கூடிய இந்த விவகாரங்கள் குறித்தும் நாம் வேளச்சேரி போலீசாரோடு பேசி இந்த விவகாரங்கள் குறித்த அடுத்த அப்டேட்டை நாம் அடுத்த வீடியோல பேசலாம். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா இந்த காரை வைத்து இந்த கிறுகிறுக்க வைக்கக்கூடிய இந்த மோசடி இது புது விவகாரம் கிடையாது. தமிழகம் முழுவதும் ஒரு தொடர்கதையாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இருக்குது. குறிப்பா ஓன் போர்டு சொந்த பயன்பாட்டுக்காக வாங்கக்கூடிய அந்த கார்களை வைத்துதான் மாதந்தோறும் இஎம்ஐ கட்ட முடியாம தடுமாறக்கூடிய நபர்களை குறிவைத்து தான் இந்த மோசடி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. இந்த மோசடியினுடைய பல்வேறு பரிமாணங்கள் குறித்தும் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நாம் தொடர்ந்து பேசலாம். நன்றி.
எக்ஸல் குரூப்ஸ் மாறு மாற்று மக்களுக்கான நேர்மையான சமூக பணி என்றும் தொடரும். Excel groups triple Muruganandam.